ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல சொல் அது இடம்பெற்றுள்ள நூல் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி நூல் இருக்குது. இது ஈஸியாக மெமரி எப்படி பண்ணிடலாம்னு இன்னைக்கு பார்க்கலாம், ஷார்ட்கட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல என்னன்னா, நான் வந்து இது வந்து ஷார்ட்கட் லைன் படி ஆர்டரா எழுதியிருக்கிறேன். அந்த டுவெண்ட்டியுமே ஆனால் எழுதியாச்சு, ஷார்ட்கட் படி இருக்கும். இதுல என்னன்னா ஒரு ஒன்பதனா தொல்காப்பியமா நூலாவே இருக்குது. இந்த ஒன்பது பேரும் சொல்லுமே தொல்காப்பிய நூல்ல இருக்கிற மாதிரி நான் எழுதியிருக்கிறேன். இந்த ஒன்பது எண்ணத்துக்கும் ஒரு ஸ்டோரியா சொல்லிடுறேன். இப்ப இதுக்கு என்ன ஸ்டோரி அப்படின்னா, தொல்காப்பியத்துக்கு ஒரு நம்ம வந்து இப்போ ஸ்டோரி சொன்னோம்னா ஒரு உலகத்துல, ஒரு ஊர்ல, ஒரு உயிர்ல அந்த மாதிரி தானே சொல்லுவோம். அந்த மாதிரி ஸ்டோரி தான் இது. ஒரு உலகத்துல, ஒரு ஊர்ல ஒரு உயிர் இருந்துச்சு. ஒரு உயிர் இருந்தது. இந்த உயிர் இருந்த உடனே அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க. அந்த கெஸ்ட்டுக்கு காப்பி போட்டு கொடுக்குறாங்க. அதுதான் தொல்காப்பியம். காப்பி போட்டு கொடுத்த உடனே அவங்க அந்த காப்பி போட்டு கொடுக்கறவங்களோட முடி வந்து ரொம்ப லாங்கா வளர்ந்துருக்கு. லாங்கா வளர்ந்த உடனே அந்த கெஸ்ட் சொல்றாங்க, எவ்வளவு இப்படி லாங்கா முடி வளர்ந்துருக்குன்னு சொல்லி புகழ்ந்தாங்க. உடனே அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னதான் மகிழ்ச்சியா இருந்தாலுமே கெஸ்ட் இருந்தா நம்ம கொஞ்சம் டிஸ்டர்பாவே தான் இருக்கும். அதனால எப்படா ஒளிஞ்சு செல்வாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுவும் ஒரு விதமான அன்பு தான். இப்ப இது ஒன்பதுமே இந்த தொல்காப்பியத்துல அடங்கிடுச்சா? இந்த காப்பியில வந்து இது எல்லாமே அடங்கிடுச்சு. ஒரு உலகத்துல, ஒரு ஊர்ல ஒரு உயிர் இருந்தது. அவங்க வந்து ஒரு கெஸ்ட் வந்த உடனே காப்பி போட்டு கொடுக்குறாங்க. அவங்க ஹேர் நல்லா லாங்கா இருக்குது, முடி லாங் நல்லா லாங்கா இருக்குது. உடனே முடி இப்படி லாங்கா இருக்குன்னு புகழ்ந்தாங்க. புகழ்ந்த உடனே மகிழ்ச்சி ஆயிருந்தாங்க. மகிழ்ச்சி ஆன உடனே என்னதான் மகிழ்ச்சி ஆனாலுமே எப்படா ஒளிஞ்சு செல்வாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இது எல்லாமே ஒரு விதமான அன்பு தான். தொல்காப்பியம் இந்த ஒன்பதனா முடிஞ்சா ஒரே இதுல. இப்போ இதுல வேளாண்மை, வேளாண்மை எந்த குறள்ல இருக்குது அப்படின்னா, வேளாண்மையை என்னைக்குமே கழிக்க கூடாது. ஓகேவா? அப்ப வேளாண்மை சொல் வந்து கலித்தொகை நூல்ல இருக்குது. அப்புறம் திருக்குறள், நம்ம திருக்குறள்ல வேளாண்மை பத்தி திருவள்ளுவர் எல்லாமே எழுதியிருக்கிறாரு. அதனால திருக்குறள் திருக்குறள் வச்சுக்கலாம். கலித்தொகை, திருக்குறள் ரெண்டுமே வேளாண்மை. அதுக்கப்புறம் என்னன்னா குறுந்தொகை. இந்த குறுந்தொகையில நாலு சொல் இருக்குது. நாலு சொல் இருக்குது. முதலை, பாம்பு, மீன், செய். என்னன்னா ஒருத்தன் வந்து அவன் ஒரு வீட்டுல வந்து ஒரு கொஞ்சம் குறுந்தொகை தான் வச்சிருக்கான். குறுந்தொகையை வச்சு முதலைக்கறி, பாம்பு கறி, மீன் கறி செய் அப்படின்னு சொல்லி வீட்டுல சொல்லிட்டு போறான். அவன் எப்படி செய்வானே தெரியல. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். குறுந்தொகை ஒரு குறு ஒரு சின்ன தொகை தான் இருக்குது. அதுல வச்சு அதை வச்சு முதல்ல வாங்கி பாம்பு, மீன், இது மூணுமே செய். நீ இந்த மு முதலைக்கறி, பாம்பு கறி, மீன் கறி செய், அந்த மாதிரி குறுந்தொகையை வச்சு. ஓகேவா? அப்புறம் இது முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இது அகநானூறு. அகநானூறுல ரெண்டே ரெண்டு சொல் மட்டும் இருக்குது. என்னதான் நம்ம கோடை காலத்துல வெளியில சம்மர் இருக்கு, இந்த வேக்கூர் வரும், எல்லாமே வரும். அதுக்கு என்னதான் பவுடரு, வெளியில இருந்து என்ன கெமிக்கல் என்ன வேணாலும் யூஸ் பண்ணாலுமே அகத்துக்கு கோடையில எந்த ஒரு மருந்துமே கிடையாது. அகத்துக்கு உள்ள எதுவுமே போட முடியாது. அதுதான் அகநானூறு, கோடையில மருந்தே கிடையாது. அப்புறம் அரசு. அரசு எதுல இருக்குன்னா திருக்குறள். அரசு வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு, அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னா திருக்குறள் படிச்சா மட்டும்தான் அரசு வேலைக்கு போக முடியும். அரசு, திருக்குறள். அப்புறம் வெல்லம், பதிற்று பத்து. இந்த வெல்லம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம இந்த நாட்டு சர்க்கரை அதெல்லாம் வாங்குவோம்ல, அந்த வெல்லம் நினைச்சுக்கோங்க. பத்து ரூபாய்க்கு வெல்லம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. வெல்லம் பதிற்று பத்து.
பெரும் பானாற்று படை, ஒரு பெரிய படையை பார் அப்படிங்கிறோம். பெரிய படை, பெரும் பானாற்று படை பார். அடுத்து நற்றிணை. உழவர்கள் எல்லாமே நல்லவரே தான் இருப்பாங்க. உழவர்கள் எல்லாருமே நல்லவராகவே இருப்பாங்க. ஓகேவா? இப்போ அந்த இருபதுமே ஈஸியாக மெமரி பண்ணியாச்சு. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.